ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்னெல்லாம் பண்றோம்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய அதுக்குள்ள வந்து டிப்ஸும் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம்.
வெள்ளிக்கிழமைன்றனால ஃபர்ஸ்ட் வந்து பெட்ஷீட் எல்லாமே மாற்றிடலான்னு சொல்லிட்டு வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். என்ன தான் நம்ம வந்து பெட்ஷீட் எல்லாமே சேஞ்ச் பண்ணி விட்டாலும் கொஞ்ச நேரம் ஒரு அரை நாள் ஓடட்டும், அதை ஃபுல்லாக அப்படியே டர்ட்டி பண்ணிடுவானுங்க பசங்க. சின்ன குழந்தைங்க வச்சுருங்க வீட்டில் கண்டிப்பாக தெரியும். என்ன பண்ணுறது, நம்ம வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அதை அவங்க வந்து அழுக்கு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நீட்டாக வந்து வச்சு விட்டுட்டேன் பாருங்க. வீடுமே பார்த்திங்கன்னா கீழேயுமே நாங்கள் வந்து ஒரு கார்பெட்டு, அதுக்கு மேலே வந்து பாய் வந்து விரிச்சிருப்போம். ஏன்னா நாங்கள் சின்ன பசங்கள்லாம் வந்து கீழே தான் வந்து தூங்க வைப்போம். பெரிய பையன் வந்து மேலே படுத்துப்பான், சின்ன பையன் வந்து உருண்டுவானேன்னு சொல்லிட்டு நான் வந்து கீழே தான் வந்து படுப்பேன். அங்கே பாருங்களேன் எப்படி வந்து இழுத்துட்டு அவன் ஏறுறானா, பெட்ஷீட்டே உருவிடுவான். ஒரு நிமிஷத்தில் பாருங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டான் பாருங்கள். இதே மாதிரி பொழுதோடு நம்மளுக்கு வந்து ஒரு வழியை ஆக்கிடுவானுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அதட்டினேன்ல, அவங்க போய் அழுதுட்டு எப்படி நிற்கிறான் பாருங்க. அதுக்கப்புறமா அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தணும், முத்தெல்லாம் கொடுத்து அப்படியே கொஞ்சிட்டு இருந்தார். இதுதான் வந்து பிள்ளைங்களோட நேச்சர். அடுத்த நொடியே வந்து மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலையிலே நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக அதுக்கப்புறம் தான் பெட்ஷீட் எல்லாமே சேஞ்ச் பண்ணோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றனால சரி மேலே மாடி போயிட்டா நிறைய பூ வந்து பூத்திருந்தது பாருங்கள். வெயில் வந்து செடி தாங்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் இருக்குது. காலையில இவ்வளோ வெயில் இருக்குது பாருங்கள். நிறைய காலையில் சாயங்காலம் தண்ணி ஊற்றினாலுமே இப்போல்லாம் பத்த மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அப்புறமா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாமி கும்பிட்டோம், நல்லா திருப்தியாக இருந்தது. சாமி கும்பிட்டாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். என்னோடய பையன் பாருங்கள், என் பின்னாலேயே ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்பான். நான் என்ன பண்ணாலும் அதை என் பின்னாடியே வந்துட்டு இருப்பான். நான் வந்து இப்படியே கதவை திறந்துட்டு வெளில போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படியோ அதை அந்த கேட்டை வந்து சாத்திட்டு மேலே ஓடிட்டேன். கேமரா ஸ்டாண்டு வச்சுருந்தேன், அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி விட்றான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ரொம்ப சூப்பராக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம துளசிக்கிட்டேயும் சாமிக்கிட்டேயும் ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி வந்து வச்சுடுவேன். ஏன்னா துளசி வந்து ரொம்பவே உகந்ததுங்க. எல்லார் வீட்லேயும் இப்போ வச்சுருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வச்சு சாமி கும்பிடுங்க, அங்கே விளக்கு போடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தம்பியை வந்து ஸ்கூல்லேருந்து நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவரை வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணி விட்டுட்டேன். அவர் வந்து ஹோம்ஒர்க்கு நான் இதெல்லாம் எழுதினேன் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தான். சின்னவரும் பாருங்க, அவர் உட்காந்துருக்க மாதிரியே வந்து உட்கார்றாராம். அந்த மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய பையன் என்ன பண்ணுறானோ அதெல்லாம் அப்படியே வந்து இமிட்டேட் பண்ணி வந்து காமிக்கிறவன்.
என்ன சொல்கிறானோ அதை கூட அப்படிதான் வந்து அழகாக சொல்கிறான். அதுக்கப்புறம் லஞ்ச் டைம் ஆயிடுச்சா, லஞ்ச் வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நேற்று பண்ண புளியோதரை வந்து இருந்ததா, அதுவும் காலையில் பண்ண இட்லி கேரட் சட்னி வந்து இருந்தது. அதையே சாப்பிட்டு காலி பண்ணிடலாம் அது வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து வேறு எதுவும் லஞ்சுக்கு வந்து இன்னும் பண்ணலை நான். சரி சாப்பிட்டு நாங்கள் வந்து காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். என்னோட பெரிய பையன் வீடியோ எடுக்கிறானா, அந்த சின்ன பையன் பாருங்கள் அந்த குறும்புத்தனத்தெல்லாம் அவர் காட்டுறாராம் அந்த கேமராவுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து உரப்பாயிடுச்சு. ஆனால் உரப்பு எவ்வளோ உரப்பு கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. ஆனால் இப்போ வந்து வெயில் காலன்றனால நிறைய தண்ணி கிடக்கு தேவைப்படுது இல்லையா. என்னோட பெரிய பையன் பாருங்க அழகாக ஊற்றி கொடுக்குறான் பாருங்க. எல்லாமே பார்ப்பான், ஆனால் ஒரு நிமிஷத்துலேயே அடிச்சுக்கவும் செய்வாங்க. அது எல்லாருமே நம்மளே நம்ம கூட பிறந்தவங்களோட அப்படிதான் வந்து இருந்திருப்போம். இவனுக்கு தண்ணி ஊற்றி கொடுத்தா ஒரு மடக்கு நல்லா குடிப்பான். அடுத்து பாருங்களேன் துப்பி துப்பி விளையாடுறது இதை வந்து பண்ணிகிட்டே இருப்பான். சேட்டை ரொம்ப பண்ணுறாங்க, முடியல நம்மளால. அதுக்கப்புறம் நேற்று வந்து ஹஸ்பண்ட் வந்து தமிழ் கடையில் கொஞ்சம் சாமான்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தேங்காய் புளி அப்படின்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் பாருங்களேன், இந்த புளி பாக்கெட்டு சின்னதாக தான் இருக்குது. இது 150 ரூபா. இந்த புளி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த புளி எல்லாமே காலி ஆயிடுச்சு. மசாலா தூள் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம போயிட்டு வந்து 1 இயர் ஆயிடுச்சு. அகெயின் எப்போ போகிறோமோ நம்ம வந்து அப்புறம் வாங்கிட்டு வரணும். எப்பயும் அதிகமாக வாங்கிட்டு வருவோம், இந்த தடவை கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டோமா என்னன்னு தெரில. கொஞ்சம் வந்து காலி ஆயிடுச்சு. அப்புறம் அம்மா மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது நேற்று சாயங்காலம் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்று நைட் வந்து புளி இல்லாதனால வைக்க முடியலை. அப்புறம் மாமா வந்து வாங்கிட்டு வந்தாங்களா, சரி இப்போ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சாமி கும்பிட்டாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுப்போம். நைட்டு அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுப்போம். அதுக்காகலாம் ரொம்ப இதெல்லாம் பார்க்க மாட்டோம். சாமியும் நல்லா கும்பிடுவோம். அதுக்காக வந்து சில டைம் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையும். ஃப்ரெஷ்ஷாக அந்த மீனை வந்து பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து Meen Kulambu வந்து மதியத்துக்கு மேலே வந்து வச்சேன். மல்லித்தூள் வந்து காலி ஆயிடுச்சு. குழம்பு மிளகாய் தூள்னால் எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்போம். அது வந்து காலியானனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த மல்லி வந்து இந்த மாதிரி நான் வந்து அரைச்சிப்பேன். லைட்டாக வந்து கடாயில் போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து அரைப்பேன். அரைக்கிறது பாருங்கள், இந்த மிக்சி சவுண்டுக்கு ரெண்டு பேரும் எப்போவுமே பாருங்கள் இந்த மிக்சி ஆன் பண்ணால் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. மல்லித்தூள் இந்த மாதிரி அரைச்சிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் மட்டும் வெளியில் வந்து வாங்கி எப்பவும் போல் கடையில் நல்லா வாசனையாக இருந்தது வறுத்துட்டு அரைக்கவும். அதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூண்டு தட்டி போட்டு Meen Kulambu ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, Meen Kulambu பிடிக்காதவங்க யாரும் கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க. நான்லாம் கொஞ்சம் வெறியருங்க, நான்வெஜ்னாலே ரொம்ப பிடிக்கும். நல்லா பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் புளி தூக்கலாக காரசாரமாக வச்சா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக வந்து வச்சோம். இந்த மீன் வந்து என்ன மீனுன்னே எனக்கு தெரிலங்க. அம்மாச்சி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு சில மீன்கள்லாம் தெரியும். இந்த மீன்லாம் இங்கே வந்து தான் நான் வந்து பார்க்குறேன். அதனால் எப்பவும் வைக்கிற மாதிரி தான் வந்து புளி நான் எப்பவுமே வைக்கிற மாதிரி Meen Kulambu வந்து வச்சுட்டேன். என்னென்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மிஸ்ஸிங் இல்லை, பட் இருந்தாலும் குழம்பு வந்து டேஸ்ட்டாக தான் வந்துருக்குது. அப்படியே வந்து பாருங்களேன் சூப்பராக இருக்குது. இதை அப்படியே வந்து மூடி வச்சிட்டோம்னா நைட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா நாளைக்கு தான் யூஸ் பண்ணுறது தான் என்னோட ஐடியாவாக இருக்குது. நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் நல்லாயிருக்கும் பழைய Meen Kulambu. அதனால தான் வந்து வச்சாச்சு. சூப்பராக Meen Kulambu ரெடி ஆயிடுச்சா. தம்பியை பாருங்கள் இந்த சைடு, அவர் வந்து அழகாக இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் மதியம் தம்பியை தூங்க வைக்கும் போது அழகாக அந்த மாதிரி வந்து வச்சு கொடுத்துட்றான். குழந்தையிலேருந்தே எல்லாமே கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. அப்போ தான் அவங்களுக்கு பெருசானோன்னு அதெல்லாமே வரும். அவங்கள வந்து எல்லாமே செய்ய வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். அவனாவே நான் வந்து விரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போல்லாம் எவ்வளோ அழகாக வந்து விரிச்சிருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அவங்க வந்து நிறைய நீட்னஸ் எல்லாமே வந்து கற்றுப்பாங்க. நான் வந்து சூப்பர் சூப்பர்ப்பா அப்படின்னு சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து ஒரு பிள்ளைங்க ஏதாவது ஒன்று பண்ணுதுங்கன்னா சின்ன விஷயம் பண்ணாலும் அதை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மைலி சிப்ஸ் வந்து காலையில் ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்டுருந்தேன்னா அதோட பேலன்ஸ் வந்து இருந்தது. அவன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து பசங்கெல்லாம் ஸ்மைலி கொண்டு வராங்க ஸ்மைலி கொண்டு வராங்கன்னு சொல்லவுமே ஹஸ்பண்ட் வந்து நேற்று வரையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்ததும் சரி அதனால் அது பேலன்ஸ் இருந்ததில்ல, சின்ன பையனும் சாப்பிடல. காலைல ஒரு 5 பீஸ் மட்டும்தான் பண்ணி ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்டுருந்தேன். சரின்னா அதை வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் கொஞ்சமாக ஆயில் போட்டு அவருக்கு வந்து அது லைட்டாக 2 சைடும் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சு கொஞ்சம் கெச்சப் வச்சு கொடுத்தேன். அந்த சின்ன பையனை பாருங்களேன், கெச்சப் தான் ஃபஸ்ட்டு எடுத்து நக்கி பார்க்குறான். அதுக்கப்புறம் 2 பேர் சாப்பிட்டுட்டு சூப்பர் சூப்பர்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணி கொடுத்தாலுமே என்கரேஜ் பண்ணுற மாதிரி 2 பிள்ளைங்களுமே வந்து சொல்லுவாங்க. அதான் சொல்கிறேன், தாய்க்கு வந்து அந்த பிள்ளைங்களோட இதுதான் வந்து பெரிய விஷயம்.
அதுக்கப்புறமா எனக்கு ஒரு பிளாக் காஃபி வந்து பண்ணேன். இது வந்து எனக்கு ரொம்பவே வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் காஃபி எப்படி போடுறீங்க நிறைய டவுட்ஸ் வந்து எனக்கு கேட்டிருக்கீங்க. ரொம்ப சிம்பிள் தான். சுடுதண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நான் இன்றைக்கி வந்து நெஸ்கேஃப் வந்து எடுத்திருக்கேன். இது நீங்கள் எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நம்ம சுடுதண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிக்கணும். இதில் சீனியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்க்கக்கூடாது. இப்படி குடிக்கும்போது தான், ப்ளைனாக குடிக்கும்போது தான் நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். சூப்பராக ஒரு பிளாக் காஃபியை வந்து குடிச்சாச்சு. நீங்கள் 1 வீக் வந்து குடிச்சு பழகுனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் தம்பியை ஹோம்ஒர்க் பண்ண வச்சுட்டு இருந்தேன். இவர் வந்து பாருங்களேன், அவனோட ரப்பர் எடுக்கிறது அவனோட பாக்ஸ் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அவனை தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பான். அவனுக்கு ஏதாவது வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் இவன் வந்து பாட்டுங்க அவன் பாட்டுக்கு எழுதுவான். இன்றைக்கி டே இந்த மாதிரி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.